Hi friends, welcome to Cook with Bhuvana Sri. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு மஷ்ரூம் கிரேவி தான் நம்ம செய்ய போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்கலாம் இன்னும் ரெண்டு சப்பாத்தி எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. மஷ்ரூம் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு மட்டும் இல்லாமல் puri, dosa and fried rice, variety rice எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம மஷ்ரூம் கிரேவி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பேனில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் வந்து இன்றைக்கி முந்நூறு கிராம் அளவுக்கு மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டு பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை கடாயில் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினா போதும். நம்ம வதங்கும் போதே பார்த்திங்கன்னா மஷ்ரூம்லேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீனிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பூண்டு வந்து தோல் உரித்து எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி துண்டு வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பதினஞ்சு முந்திரி பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் சுடு தண்ணியில் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதையுமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்க விழுதை வந்து இதில் நல்லா கலந்து விட்டுட்டு அதில் இருக்க தண்ணி அண்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கணும். இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ வந்து நம்ம ஜார் வந்து லைட்டாக கொஞ்சமாக வாஷ் பண்ணி அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க.
இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஸ்லிம்மில் வச்சு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடு ஃபுல்லாக வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க மஷ்ரூமை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன் வந்து மஷ்ரூமை வந்து வதக்கி சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அந்த மசாலாலாம் நல்லா வந்து உடனே அப்சர்வ் பண்ணும். இப்போ வந்து ஸ்லிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டுருங்க. இந்த அளவுக்கு கிரேவி நல்லா திக்கானோடனே கடைசியாக வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி மேலே வந்து தூவிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான சுவையான மஷ்ரூம் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, பூரி, தோசை, அது மட்டும் இல்லாமல் வெரைட்டி ரைஸ், ஃப்ரைட் ரைஸ்க்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சைட் டிஷ்ஷாக நம்ம தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கிரேவி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு சப்பாத்தி கூட எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த ரெசிபி வந்து செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பார்க்குற என்னோட வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you. இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.